அவர் விடுதலையாக்க வல்லவர்னா அவரை எப்படி பிடிப்போம்? எப்படி கேட்போம்? அவர்கிட்ட எதுக்காக நின்றிருப்போம்? ஒரு மனுஷனுடைய பிரச்சனை, பெரிய பிரச்சனை பாவம். அது அவருடைய இருதயத்தை குத்துகிறது, காயப்படுத்துகிறது, குற்ற மனசாட்சியை உண்டாக்குகிறது, அவன் நிம்மதி இழந்து போகும்படி செய்கிறது. அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் பொழுது அதை அவன் பற்றி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நிறைய பேர் பயன்படுத்துறதில்ல. கடவுள் வாய்ப்பை கொடுக்கிறார். அவர் அருகில் இருக்கிறார். யாரையும் அவர் கட்டாயப்படுத்துவதில்லை. அவர் மிக மிக மென்மையானவர். ஒரு மனிதனுடைய சுயாதீனத்தை அவர் மதிக்கிறவர். உன்னுடைய விருப்பத்திற்கு மாறாக உன்னை கட்டாயப்படுத்தி அவர் விடுதலை ஆக்குகிறவர் அல்ல. ஆனால் நீ விடுதலை பெற வேண்டும் என்று அவரை பற்றிக் கொள்வாயானால், அவரை பிடிப்பாயானால், எந்த பாவத்திலிருந்தும் அவர் உன்னை விடுதலையாக்க சர்வ வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாளைக்கல்ல, இன்றைக்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். தாவீது எழுதுகிறார். தாவீது எப்படி பாவத்திலிருந்து விடுதலை பெற்றார்? தேவனுடைய வார்த்தையை தன் இருதயத்தில் இருத்தி வைத்து விட்டார். அவர் சொல்லுகிறார், உமக்கு எதிராக நான் பாவம் செய்யாதவாறு இந்த வார்த்தையை என் இருதயத்தில் இருத்தியுள்ளேன், வேத வசனத்தை என் இருதயத்தில் இருத்தியுள்ளேன். அது என்னை பாவம் செய்யாதபடிக்கு இந்த வசனத்தை இருதயத்தில் வைத்திருக்கிறேன். யோவான் 15:3 ஆண்டவர் இயேசு சொன்னார், என் வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருப்பதினால் ஏற்கனவே நீங்கள் தூய்மையாகி இருக்கிறீர்கள் என்று சொன்னார். தேவனுடைய வார்த்தை அவர்களை தூய்மையாக்கிற்று.